அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இளங்குமரனார் அவர்களோட தமிழ் வளம் அப்படிங்கிற புக்கில் சேர்த்து எழுதுக எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேர்த்து எழுதுக வந்து புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சாதான்ப்பா நம்ம இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண முடியும். புணர்ச்சி விதிகளுக்கான வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் சில வித்தியாசமான சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் அனலைஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அகம் ப்ளஸ் கண் அப்படிங்கிறது எந்த மாதிரி சேரும்னு பார்த்தீங்கன்னா அகங்கண் அப்படின்னு தான்ப்பா சேரும். இது எதனால் அகங்கண் அப்படின்னு சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலன் அப்படிங்கிற சொல்லில் நகரம் வந்து கெட்டு போய் அதில் வந்து வல்லெழுத்து வந்து மிகுந்து வரும் அப்படிங்கிறது. அகம் ப்ளஸ் கண் அப்படிங்கிறது எந்த மாதிரி உங்களுக்கு சேரும்னு பார்த்தீங்கன்னா அகங்கண் அப்படின்னு தான்ப்பா சேரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அகங்கண் அப்படிங்கிறது சிவபெருமானை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சிவபெருமானை வந்து அகங்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இடம் வந்து அகம் ப்ளஸ் கண் அப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்துச்சு. இப்போ ஒரு பிரித்து எழுதுக ஒரு சேர்த்து எழுதுக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலேவும் அந்த சேர்த்து எழுதுகையும் பிரித்து எழுதுகையும் நம்ம பிரிக்கிற இடம் வந்து பொருள் தரதாக இருக்கணும்ப்பா. சேர்த்து எழுதும் போதும் அந்த வார்த்தை வந்து பொருள் தரதாக இருக்கணும். அந்த மாதிரி தான் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து எழுதியிருப்பாங்க. அதில் ஒரு பொருள் உணர்த்தலை அப்படின்னா அந்த பிரித்து எழுதுகையோ சேர்த்து எழுதுகையோ வந்து தப்பாக போயிரும்ப்பா. அதனால் இங்கே வந்து அகங்கண் அப்படிங்கிறது சிவபெருமானை தான் குறிக்கும். இது எதனால் அப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலன் அகம் அப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இந்த நகரம் இந்த மகரம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த அந்த எழுத்து கெட்டு போய் வந்து அதுக்கு இனமான வல்லெழுத்து வந்து வரும் அப்படின்ற விதிப்படி தான் இந்த அகம் ப்ளஸ் கண் அப்படிங்கிறது அகங்கண் அப்படின்னு சேர்ந்து வந்திருக்கு. இந்த எதன்னு பாருங்க. அப்போ நமக்கு இன் இல்லைன்னா இம் அப்படிங்கிற எழுத்து வந்து கெட்டு போயிடணும் இல்லைங்களா. கெட்டு போயிடணும்னா விட்டுட்டு போயிடும்னு அர்த்தம்ப்பா. அப்போ இம் வந்து விட்டுட்டு போயிடும். கா அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு இனமான வல்லெழுத்து என்னது, இங்கு தானே வரும். அப்போ அகங்கண் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, அகம் பிளஸ் தன் அப்படிங்கிறது அந்தன் அப்படிங்கிற பொருளில் தான் வந்து சேர்ந்து வந்திருக்கு. அந்தன்னா அருளாளர், அதாவது பிறருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லைங்களா, அருள் வழங்குறாங்க இல்லைங்களா, அந்தனர் துறவியர் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கள மீன் பண்ணி தான் இந்த அகம் பிளஸ் தன் அப்படிங்கிறது அந்தணன் அப்படின்னு வந்திருக்கு. இந்த தாக்கு இனமான இந்த அப்படிங்கிற எழுத்து வந்து அந்த இடத்துல வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, அகம் பிளஸ் சிறை அப்படிங்கிறது அஞ்சிரை அப்படின்னு சொல்லி பொருளில் தான்ப்பா சேருது. இந்த அஞ்சிரை அப்படின்னா இந்த அஞ்சரை தும்பி இருக்கு இல்லைங்களா, அந்த அஞ்சரை தும்பியை குறிக்கிற வார்த்தை தான் இந்த அஞ்சிரை அப்படிங்கிறது. அதனால இந்த அஞ்சரை தும்பி அப்படிங்கிற மீனிங்ல இது அஞ்சிரை அப்படின்னு சேர்ந்து வந்திருக்கு. இந்த இச்சு அப்படிங்கிறதுக்கு இனமான வல்லெழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சு. அதனால இந்த இம் கெட்டு போய் அஞ்சிரை அப்படின்ற பொருளில் தான் வந்திருக்கு. இதே பாருங்க, அலன் பிளஸ் குடம் அப்படின்னு வர்றது நமக்கு என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலன் என்னும் சொல்ல இந்த நகரம் வந்து கெட்டு போயிருச்சு. இந்த நகரம் கெட்டுருச்சு அப்படின்னா அல பிளஸ் குடம்னு வரும். அதை நீங்க சேர்க்கும் போது என்ன மாதிரி வரும்னா அலக்குடம். இந்த கூ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து நமக்கு வல்லெழுத்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இக்கு வந்திருக்கு. அலக்குடம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்து சேர்ந்து வந்திருக்கு. இந்த விதி வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்கப்பா. ஏன்னா ஒரு ஒரு சேர்த்தெழுதுக ஒரு ஒரு பிரித்தெழுதுகைக்குமே வந்து இளங்குமரனார் அவர்கள் தமிழ் வளம் புக்கில் வந்து ஒரு ஒரு மாதிரி சேர்ந்து வந்திருக்குப்பா. ஏன்னா புணர்ச்சி விதிகள் தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண முடியாதுப்பா. இப்போ இருக்கிற TNPSC question வந்து இதன் அடிப்படையில் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் இந்த புணர்ச்சி விதிகளை ஒன்ஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாகவும் இருக்கும். சரிங்களா? ஏன்னா குரூப் 4லேயே அவங்க கங்கா ஓவம் அப்படின்னு ஒன்று சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல, அது இந்த புக்கில் இருந்து தான் எடுத்திருந்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சாத்தன் பிளஸ் தந்தை அப்படிங்கிறது எந்த மாதிரி சேரும்னு பார்த்தீங்கன்னா சாத்தந்தை அப்படின்னு சொல்லி தான்ப்பா சேரும். அதே மாதிரி கொற்றன் பிளஸ் தந்தைங்கிறது எந்த மாதிரி சேரும்னா கொற்றந்தை அப்படின்னு சொல்லி தான் சேரும். இது என்ன மாதிரி விதியில உங்களுக்கு புணர்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைமொழியில அல் அன் அப்படிங்கிற சொல்லு வந்து இருந்துச்சு அப்படின்னாவே வந்து உங்களுக்கு அந்த அல் அன்ங்கிறது விட்டுட்டு போயிடும். விட்டுட்டு போய் மிச்ச எழுத்து வந்து இயல்பா வந்து புணர்ந்து வரும். சரிங்களா? அப்ப சாத்தன் அப்படிங்கிறது அந்த அல் அப்படிங்கிறது அன் அப்படின்னு ரெண்டு எந்த வார்த்தை வருதுன்னு பாருங்க. தா இன் அப்படிங்கும்போது அது அன்கிற வார்த்தையில வந்திருக்கிறதுனால இந்த தாவும் இந்த இன்னும் விட்டுட்டு போய் அந்த சாத் பிளஸ் தந்தை அப்படிங்கும்போது அது சாத் தந்தை அப்படிங்கிற பொருள்ல தான் வந்து சேர்ந்து வந்திருக்கு. அதே விதியில தான் கொற்றன் பிளஸ் தந்தை அப்படிங்கிறது கொற்றந்தை அப்படிங்கிற மீனிங்ல சேர்ந்து வந்திருக்கு. ஏன்னா அன்கிற அன் அப்படிங்கிறது விட்டுட்டு போயிட்டு அந்த கொற்றந்தை அப்படின்னு சொல்லி சேர்ந்து வந்திருக்குப்பா. இது தந்தை அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லைங்களா, அந்த பேர் வர அந்த தந்தை அப்படிங்கிற பேர் வர்ற விதியில தான் வந்து இந்த அல்லும் அண்ணும் விட்டுட்டு போய் இயல்பா புணரும்பா. இந்த கண்டிஷனை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பல பிளஸ் அணி அப்படிங்கிறது பலவணி அப்படின்னு புணர்ந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நமக்கு இங்கே ஆ வந்து இல் பிளஸ் ஆ அப்படிங்கிறது இந்த நிலைமொழியில நமக்கு ஆ இருக்கும். வருமொழியிலே ஆ இருக்கும்போது உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் வந்து நமக்கு சேராது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த லாக்கு இனமான வகர எழுத்து வந்து சேர்ந்திருக்கு. நிலைமொழி என்ன, வருமொழி என்ன, நிலைமொழி எப்படி வரும், வருமொழி எப்படி வரும், நிலைமொழியில லா வந்தா வருமொழியில தா வந்தா அது என்ன மாதிரி புணரும், ரா வந்தா என்ன மாதிரி புணரும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. நம்ம பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க.
புணர்ச்சி விதி தெரியலை அப்படின்னா இப்போ நம்ம கேட்குற TNPSCயில் பிரித்தெழுக சேர்த்தெழுக வந்து அட்டன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும்ப்பா. அதனால் புணர்ச்சி விதிகளை நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒருக்க பார்த்துருங்க, சரிங்களா? அதே மாதிரி பலா ப்ளஸ் இலை அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி சேருதுன்னா பலா விலை அப்படின்னு சேரும். ஏன்னா ஈ அப்படிங்கிறது இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு வரும் இல்லைங்களா? ஆ அப்படிங்கும்போது அது நெடில் எழுத்தாக வந்துடும் இல்லைங்களா? நெடில் எழுத்து வந்ததுனால அது பலா விலை அப்படின்னு சொல்லி சேர்ந்து வந்திருக்கு. இல் ப்ளஸ் ஆ அந்த நிலைமொழியில் இருக்க லாவை நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி பிரியும்னா இல் ப்ளஸ் ஆன்னு பிரியும்பா. வருமொழியில் உங்களுக்கு ஈ இருக்குது, அதை ரெண்டையும் சேர்த்து பாருங்கள். ஆ ப்ளஸ் இ ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வரும்? வி அப்படிங்கிற எழுத்து கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பலாவிலை அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இது இந்த விதி உங்களுக்கு என்னென்ன எழுத்துக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஆ உ உ ஓ ஓ ஔ இந்த 7 எழுத்துக்கு மட்டும்தான்ப்பா இந்த அதுக்கான வகர எழுத்து வந்து உங்களுக்கு வந்து புணரும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இந்த ஆ ஆ உ உ ஓ ஓ ஔ இந்த 7 எழுத்து இருக்கு இல்லைங்களா? இந்த 7 எழுத்துக்குமே வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்துல வந்து என்ன எழுத்து, நிலைமொழியில் இருக்கிற எழுத்து என்ன எழுத்து இருக்கோ அதுக்கு இனமான வகர எழுத்து தான் இந்த இடத்துல வந்து புணருங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கௌ ப்ளஸ் அழகு அப்படிங்கிறது எந்த மாதிரி சேருதுன்னு பார்த்தீங்கன்னா கவ்வழகு. பூ ப்ளஸ் அரும்புங்கிறது பூவரும்பு. திரு ப்ளஸ் அடிங்கிறது திருவடி. இது வந்து வகர மெய் வந்து உடன்படு மெய்யாக வரும் அப்படிங்கிற எழுத்துல தான்ப்பா இது வந்து சேர்ந்துருக்கு. ஏன்னா கௌ ப்ளஸ் அழகு அப்படிங்கும்போது இங்கே கௌ அப்படிங்கிறது ஒரு இக் ப்ளஸ் ஔ அப்படிங்கிற உயிர் எழுத்து தானே. எப்போவுமே ஒரு கண்டிஷன் மனசில் வச்சுக்கோங்கப்பா, உயிரும் உயிரும் வந்து சேராது, அதே மாதிரி மெய்யும் மெய்யும் வந்து சேராது. அப்படி சேராத இடத்துல வந்து அதுக்கு இனமாக என்ன எழுத்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கிட்டாலே இந்த ஈஸியாக நீங்கள் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து சேர்த்துடலாம். வகர மெய் வந்து தான் இங்கே உடன்படு மெய்யா வந்து வரும் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் வந்திருக்கு. ஏன்னா ஆ அப்படிங்கிறது உங்களுக்கு வருமொழியாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வகரம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எகின் ப்ளஸ் புல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரி சேர்ந்து வரும்னா எகின புல் எகினம் புல் இந்த ரெண்டு வார்த்தையுமே இதில் வருதுப்பா. சில இது உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது புரியலை அப்படின்னா அதை மொட்டை மனப்பாடமாக பண்ணிடுங்க, வேற வழியே இல்லைப்பா. ஏன்னா இந்த எகின் ப்ளஸ் புல்னு கொடுத்துட்டு எகின புல்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க, எகினம் புல்னு வச்சுருப்பாங்க, அப்புறம் ஏ அண்ட் பி இரண்டும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதனால நீங்கள் சில இது ரெண்டு இது சேர்ந்து புணர்ந்து வர்றது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணிடுங்க, வேற வழி இல்லை.
எகின் ப்ளஸ் தலை அப்படிங்கிறது எகின் தலை அப்படின்னு சொல்லி இயல்பாகவே புணர்ந்து வந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, 8 + 1000 அப்படிங்கிறது 8000 அப்படிங்கிற பேரில் தான்ப்பா சேர்ந்துருக்கு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த டகரம் வந்து நகரமாக மாறும். இந்த டா அப்படிங்கிற எழுத்து நிலைமொழியில இருந்துட்டாவே வருமொழியில இருக்கிற எழுத்து வந்து இதோட சேரும்போது அந்த டா வந்து என்னவா மாறும்னு பார்த்தீங்கன்னா 3 சுழி நாவா வந்து மாறும். அதன் அடிப்படையில் தான் இங்கே வந்து புணர்ந்திருக்குப்பா. 8 + 1000 அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த 2 எடுத்தீங்கன்னா இட்டு ப்ளஸ் ஊ அப்படி இட்டு ப்ளஸ் ஊ சேர்ந்தது தானே 2. அப்போ அந்த இடத்துல டகர எழுத்து வந்திருக்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு அந்த இடத்துல இந்த ஆ அப்படிங்கிறது அந்த டகரத்துக்கு இனமான நா அப்படிங்கிற எழுத்து வந்து 8000 அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. அதே மாதிரி தான் 8 + நாளி அப்படிங்கிறது எண்ணாளில் அப்படின்னு மாறி இருக்கு. 8 + வகை அப்படிங்கும்போது அப்படியே இயல்பாக வந்து புணர்ந்திருக்கு. ஏன்னா இந்த வகர எழுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அது இயல்பாக தான் புணரும். வகர எழுத்து எப்பயுமே இயல்பாக புணரும் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எண்ணு பெயரோட வந்து எண்ணு பெயர் புணர்தல். அதாவது ஒரு எண்ணு பெயர் இருக்கு இல்லைங்களா? எண்ணு பெயர்னா நம்பருப்பா 1 2 3 அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த எண்ணு பெயர் இருந்துச்சுன்னா அது கூடவே வந்து இன்னொரு எண்ணு பெயர் எந்த மாதிரி சேருது. இப்போ 1 இருக்குன்னா 1 + 1, 1ங்கிறது ஒரு எண்ணு பெயர், 1ங்கிறதும் ஒரு எண்ணு பெயர் தானே. அந்த மாதிரி சேரும்போது எந்த மாதிரி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 + 1 அப்படிங்கும்போது 11 அப்படின்னு தான் புணரும். 10 + 7ங்கிறது 17 அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து புணரும். ஏன்னா இந்த உயிர் எழுத்து வந்து எப்பயும் போயிடுறதுனால உங்களுக்கு இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு இருக்கும். அந்த இத்து இன்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இனமான எழுத்து வந்து தோன்றி 11 அப்படின்னு ஆயிருக்கு. 10 + 7 அப்படிங்கிறது 17 அப்படின்னு சொல்லி தான் புணர்ந்திருக்கு. இந்த எண்ணு பெயர்கள் ரெண்டுமே வந்து சேரும்போது உங்களுக்கு எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 + 7 அப்படிங்கிறது உங்களுக்கு 17 அப்படின்னு சொல்லி தான் வந்து உங்களுக்கு புணர்ந்திருக்கு. ஏன்னா இங்கே நெடில் எழுத்து வந்திருக்கப்பா, அதனால இங்கே நே அப்படின்னு நெடில் எழுத்து வந்திருக்கு. ஓ அப்படிங்கிறது குறில் எழுத்து அப்படிங்கிறதுனால இங்கே குறில் எழுத்து வந்திருக்கு. சரிங்களா? இப்போ ரெண்டு எண்ணு பெயர்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி புணருன்னு பார்த்துட்டோம். அடுத்து எண்ணு பெயருக்கு முன்னாடி வந்து அதாவது ஒரு நிலைமொழியில எண்ணு பெயர் இருந்து மறுமொழியில ஒரு அளவு பெயர் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரி புணரும் அப்படின்னு பாருங்க. 10 + பழம் அப்படிங்கிறது பதின் பழம். அந்த எண்ணு பெயர் வந்துச்சுனாவே நமக்கு வந்து இந்த இன்னு வந்துரும்ப்பா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 + பழம்ங்கிறது பதின் பழம். 10 + தொடி அப்படிங்கிறது பதின் ரொடின்னு வரும். ஏன்னா இந்த தா அப்படிங்கிறது வரும்போது உங்களுக்கு இந்த ரா அப்படிங்கிற எழுத்து தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, 10 + களஞ்சு அப்படிங்கும்போது பதின் களஞ்சு அப்படின்னு தான் வரும். அப்போ எண்ணு பெயர்கள் வந்துச்சு அப்படின்னாலே அந்த ரெண்டு சொல்லி நா வரும், இன்னு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஏ என்னும் சாரியை பெறும் அளவு பெயர். அதாவது ஏ அப்படிங்கிற சாரியை வந்து என்ன மாதிரி உங்களுக்கு இந்த இதில் அளவெடுத்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 + கால் அப்படின்னு வரும்போது அந்த இடம் எப்படி உங்களுக்கு மாறுதுன்னு பாருங்களேன். 1.25, இது யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சேர்ந்து வருது பார்த்தீங்களா? இதை எப்படின்னு பாருங்க. ஒன்றுன்னு ஒரு ஒன்று ஒரு அளவு 1 ப்ளஸ் அதோட கால் வந்து சேருது. ரெண்டும் சேரும்போது என்ன மாதிரி ஒன்றும் காலும் சேர்ந்துச்சு அப்படின்னா 1.25 அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். அந்த எண்ணு பேரில் தான்ப்பா கொடுத்துருக்காங்க. ஏ அப்படிங்கிற சாரியை பெற்று வரும் இந்த அளவு பெயர். கால் ப்ளஸ் காணி அப்படிங்கும்போது காலே காணி அப்படின்னு அந்த ஏ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இல்லு வந்து அந்த ஏ அப்படிங்கிற மீனி அப்படிங்கிற சாரியை வந்து இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா ஏ அப்படிங்கிற சாரியை வந்து அந்த இடத்துல அளவு பெயராக வரும். அதன் அடிப்படையில் தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நெடுமுதல் குறுகல், அதாவது முதல் எழுத்து நெடிலா வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி குறுகி வருது அப்படின்னு பாருங்க. 7 + பழம் அப்படிங்கிறது எழுபழம் அப்படின்னு சொல்லி சேரும்பா. 7 + 10ங்கிறது 7 10 சேர்ந்தது நமக்கு என்னது 70 அப்படின்னு சொல்லி தானே வரும். அப்போ முன்னாடி நெடில் எழுத்து வருமொழியில முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அது குறுகியும் வரும் அப்படிங்கிற கண்டிஷன்ல தான் இந்த இடம் வந்து வந்திருக்குப்பா. இதை நீங்கள் கொஞ்சம் எளிமையாக கொஞ்சம் புரிஞ்சுக்க பாருங்க. ஏன்னா ஒன்னையும் காலையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அந்த இடம் 1.25ன்னு வரும். 7 10 நம்ம கூட்டினோம்னா என்ன வரும், 70 அப்படின்னு தானே வருது. அந்த ஒரு சிம்பிள் கான்செப்ட் நீங்கள் யோசனை பண்ணி கூட நீங்கள் ஆன்சர் எடுக்க பாருங்கள். ஆப்ஷனில் 4 ஆப்ஷனை நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரி மைண்ட் செட் ஆகுதுன்னு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்கட்டை நீங்கள் வச்சு நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் யூகிச்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான்ப்பா இருக்கும். விதிகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கூற்று காரணத்தில் வச்சுட்டாங்க அப்படின்னாலும் சிரமமாக போயிடும் இல்லைங்களா? ரெண்டுமே தெரிஞ்சுக்க பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, 7 + 3 அப்படிங்கிறது 73 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் எழுத்து வந்து நெடிலா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது குறுகியும் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஐ அழிவோடு அம் சாரியை ஏற்றன. ஐ அப்படிங்கிற நிலைமொழியில இருக்கிறது வந்து அதை கெட்டு போயிட்டு அம் அப்படிங்கிற சாரியை வந்து அந்த இடத்துல சேர்ந்து வர்றது தான் வந்து அடுத்து நம்ம பார்க்க போற விதி. இதுல என்ன விதின்னு பாருங்க, தாளை பிளஸ் பூ அப்படிங்கிறது தாளம்பூ அப்படின்னு சேர்ந்து வருது. ஏன்னா லை தாளை அப்படிங்கும்போது இந்த லைல இல் பிளஸ் ஐ இருக்கு இல்லைங்களா, அந்த ஐ வந்து போயிட்டு அம் அப்படிங்கிற சாரியை தான் வரும். அந்த அம் வரும்போது தாளம்பூ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆவிரை பிளஸ் வேர் அப்படிங்கிறது ஆவிர வேர் அப்படின்னு சொல்லி இந்த ரயில இருக்க ஐ போயிட்டு இயல்பா வந்துடும். நெக்ஸ்ட் யானை பிளஸ் பெரிது அப்படிங்கிறது இயல்பு புணர்ச்சி மாதிரியே யானை பெரிதுன்னு வந்திருக்குப்பா. அதே மாதிரி பனை பிளஸ் கை அப்படிங்கும்போது பனைக்கை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு வல்லெழுத்தும் வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசத்துலையுமேவும் சிறப்பு விதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா. நீங்கள் அதையுமே தெளிவாக பார்த்துக்கோங்க. இதே மாடலில் திணை பிளஸ் சிறிது அப்படிங்கிறது உங்களுக்கு திணை சிறிது அப்படின்னு உங்களுக்கு அந்த வல்லெழுத்து மிகுந்தும் வரும், இல்லை இயல்பாகவே திணை சிறிது அப்படின்னு சொல்லி வரும். இதில் ரெண்டுமே சரிதான்ப்பா. இந்த ரெண்டுமே சரியாக வர்றது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்த்துக்கோங்க.
ஏன்னா ரெண்டும் சரி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. 5 + 3 அப்படின்னு சேரும்போது ஐ மூன்று அப்படின்னு சொல்லி தான் புணரும். இந்த சின்ன சின்ன விதிகள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இயல்பாகவும் புணரும். சில சிறப்பு விதிகளும் அதுக்குன்னு சில சிறப்பு விதிகள் கொடுத்து அந்த இயல்பாக நமக்கு வரதுலேருந்து மாற்றியும் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நகரமை வந்து என்ன மாதிரி கெட்டு போகும் அப்படிங்கிற ஆப்ஷன் பாருங்கள். 5 + 1000 அப்படிங்கிறது 5000 அப்படின்னு சொல்லி தான் சேரும். ஏன்னா 5000 சேர்ந்தது வந்து 5000 அப்படின்னு சொல்லிடக்கூடாதுப்பா, அது 5000 அப்படின்னு வரும். இது என்ன விதினா நகரமை கெட்டு விட்டது. இந்த இந்து இருக்கு இல்லைங்களா, அந்த நகரமை போயிட்டு அங்கே 5000 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. 5 + வகை அப்படிங்கிறது அந்த இந்து அப்படிங்கிறது போயிட்டு ஐ வகை அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கு. இது ஓரளவு புரியுதாப்பா உங்களுக்கு? இந்த விதிகள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. தெரியலை, உங்களால் மனப்பாடம் பண்ணிக்க முடியலை, இல்லை எப்படின்னு புரியலை, அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை அப்படின்னா இது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மொட்டை மனப்பாடம் பண்ணிடுங்க. வேறு வழி இல்லைப்பா. ஏன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து இப்போ எந்த மாதிரி கான்செப்டில் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் குரூப் 4 கொஸ்டின்லேயே பார்த்துருப்பீங்க. இப்போ கம்மிங் சண்டே குரூப் 2 கொஸ்டின் இருக்குது. அந்த கொஸ்டினை பார்த்தா தான் தெரியும் இவங்க ஸ்கூல் புக்லேயே இன்னும் எடுக்க போகிறாங்களா இல்லை அவுட் ஆஃப் சிலபஸ் போக போகிறாங்கங்கிறது தெரியும்ப்பா. அதனால் நீங்கள் இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எப்படியும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் 90 மார்க்குக்கு எடுத்தாலுமே ஒரு 10 மார்க்குக்கு வந்து அவங்க வெளியே போக தான் செய்வாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது எந்த எக்ஸாமுக்குனாலும் பரவாயில்ல, TNPSC, TRB நீங்கள் எது எழுதுறீங்கனாலும் இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக தெரிஞ்சுக்கோங்கப்பா. இதுலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் வரும். இது புரியுதா உங்களுக்கு? புரியுதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.